அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்து. அன்பார்ந்த பீஸ் நிக்கா மேட்ரிமோனி அன்பிற்கு உறவுகளை, அல்ஹம்துலில்லாஹ் ஒரு முக்கியமான ஒரு சந்தோஷமான மகிழ்வான ஒரு பதிவு என்ன அப்படின்னா, எல்லாரும் எதிர்பார்த்த ஒரு நிகழ்வு என்ன அப்படின்னா, 18ஆம் சுயவர நிகழ்ச்சி இன்ஷா அல்லாஹ் திருச்சி மாநகரிலே ஒரு 1000 முதல் 5000 நபர்கள் பங்கேற்கக்கூடிய ஒரு ஏசி மஹால், எல்லாருக்கும் தெரிந்த ஒரு அருமையான ஒரு ஏரியா ஜமால் முகமது காலேஜ், அதனுடைய ஜும்மா மஸ்ஜித் எதிரில் கான் சாஹிப் PS Mohammed Ibrahim AC மஹாலில் இறைவன் கிருபையை கொண்டு இன்ஷா அல்லாஹ் 25/5/2024 சனிக்கிழமை மே மாதம், அந்த எல்லாருமே ஸ்கூல் எல்லாத்துக்கும் லீவு தான். காலை சரியாக 9 மணி முதல் இன்ஷா அல்லாஹ் மாலை 4 மணி வரை இரு பெரும் நிகழ்வாக பிரித்து இன்ஷா அல்லாஹ் நம்ம அந்த சுயவர நிகழ்ச்சி நடத்துகிறோம். இந்த நிகழ்வு இரண்டு பிரிவுகளாக அந்த நிகழ்வு நடத்த போனோம். முதல் நிகழ்வு காலை இன்ஷா அல்லாஹ் 9 மணி முதல் 1 மணி வரை தமிழ் முஸ்லிம் முதன்மண ஆண் பெண்ணுக்கு ஒரு பிரிவும், ஆஃப்டர் லஞ்சுக்கு பிறகு 2 முதல் 4 மணி வரை உருது முஸ்லிம் முதல்மணம் ஆண் பெண், உருது முஸ்லிம் மறுமணம் ஆண் பெண், தமிழ் முஸ்லிம் மறுமணம் ஆண் பெண் ஆக இந்த மாதிரி பிரிவுகள் பிரிச்சு நம்ம நிகழ்ச்சி நடத்துறோம். ஏன் அப்படின்னா அந்த நிகழ்வு வந்து கூட்ட நெரிசலை குறைத்து எல்லாரும் வரன்களை இலகுவாக தேர்வு செய்ய. அல்ஹம்துலில்லாஹ் இந்த சுயவர நிகழ்ச்சியை எதனால நம்ம நடத்துகிற ஒவ்வொரு தடவையும் ஒரு ஆண்டிலே ஏறக்குறைய பார்த்தோம்னா ஒரு 4 தடவை நடத்துவோம், ஒவ்வொரு முக்கியமான தலைநகரங்களிலே எல்லா மக்களும் ஒன்று கூடக்கூடிய ஒரு பகுதியிலே. ஏன் அப்படின்னா நிக்காஹ் விரைவில் நடக்க வேண்டும். ஒரு நபர் ஒரு திருமணத்திற்காக வேண்டி பெண் மற்றும் மாப்பிள்ளை பார்க்க ஒரு மிகப்பெரிய தொலைவு தூரத்துக்கு போறாரு. அந்த தொலைவு தூரத்தை குறைப்பதற்காகவும் செலவுகளை குறைப்பதற்காகவும் இந்த நிகழ்வு. ஓகே, அல்ஹம்துலில்லாஹ். இன்னும் இந்த சுய நிகழ்ச்சிக்கு 108 நாட்கள் இருக்கின்றன. இந்த 108 நாட்களிலே யூடியூப் ப்ரொமோஷன், வாட்ஸ்அப் ப்ரொமோஷன், ஒவ்வொரு ஜும்மா முடிந்த பிறகு பிட் நோட்டீஸ் விளம்பரம், இப்ப வரக்கூடிய இஸ்திமாக்கள் நடக்கிறது அதுல விளம்பரம், இதன் மாதிரி விளம்பரங்கள் செய்து இன்ஷா அல்லாஹ் பல பொருளாதார செலவு செய்து இந்த நிகழ்ச்சி நடத்துகிறோம். அல்ஹம்துலில்லாஹ். இந்த நிகழ்ச்சிக்கு நீங்கள் கலந்து கொள்ள விரும்பினால், உங்கள் குடும்பத்தில் இன்ஷா அல்லாஹ் விரைவாக நிக்காஹ் நடக்க நீங்கள் விரும்பினால், உங்க எத்தனையோ பேர்களை வந்து ஒரு வருடம், 2 வருடம், 6 மாதம் இருந்த நமக்கு பக்கத்தில் அருகாமையில் உள்ள புரோக்கர் இந்த மாதிரி முக்கியமான தரகர்களிடம் நமது குடும்பத்தை நிக்கா நட வேண்டி பல விஷயங்கள் உழைப்பு செய்து பொருள் செலவு செய்து நம்ம நிக்கா நடைபெறவில்லையா, கவலை வேண்டாம். இன்ஷா அல்லாஹ் இந்த நிகழ்விலே கலந்து கொள்ளுங்கள். இதற்கு என்ன செய்ய வேண்டும்னா, அந்த ஸ்கிரீனில் உள்ள நம்பருக்கு நீங்க போன் செய்து உங்களை பற்றிய தகவல் முன்பதிவு செய்யணும். ஏன் நீங்க முன்பதிவு செய்யணும்? முன்பதிவு செய்தால் மட்டுமே இங்க அனுமதிக்கப்படுவார். ஏன் அப்படின்னா நீங்க முன்பதிவு செய்யும் போது உங்கள் தகவல்கள் அடங்கிய ஒரு விவரத்தை நமது ஆபீஸ்ல ரெஜிஸ்டர் செய்து உங்களுக்கு ஒரு ஐடி நம்பர் கொடுப்பாங்க. PNM தொடங்கக்கூடிய ஒரு ஐடி நம்பர், 5 டிஜிட் வரக்கூடிய அந்த ஒரு நம்பர் இருக்கும். இந்த டிஜிட் நம்பர் எதற்காக வேண்டி அப்படின்னா, அதே நிகழ்வு சப்போஸ் நீங்க முன்பதிவு செய்யல, நேரடியாக நீங்க மஹாலுக்கு வரும்போது அங்கே உங்க பேர் கொண்ட 10 பேர் வந்திருப்பாங்க. அப்ப உங்க 10 பேர் கொண்ட நபர்களை அறிமுகப்படுத்தும் போது யாரும் தெரியாது. ஒண்ணு. இரண்டாவது விஷயம்னா, முன்கூட்டியே நீங்க ரிஜிஸ்டர் செய்யும் போது உங்களுடைய ஐடி நம்பர் போட்டு அங்கே இலகுவாக உங்க ஐடி நம்பர் உங்க டீடைல்ஸ் ஃபுல்லா படிப்பாங்க. அது போக அந்த இடத்துல வந்து எல்லா கேள்விக்கும் உங்களால பதில் சொல்ல முடியாது. அந்த மஹால்ல வந்து ஆகவே முன்பதிவு செய்யணும். அப்படி முன்பதிவு செஞ்சீங்கன்னா எங்களுக்கு என்ன விஷயம், நிகழ்வுகளை நடத்துவதற்கு இலகுவாக அமையும். என்ன அப்படின்னா, கூட்ட நெரிசலை குறைக்க நம்ம முன்கூட்டி சில ஏற்பாடுகள் செய்யணும். ஒன்று சேரு, இரண்டாவது ஸ்நாக்ஸ், மூன்றாவது விஷயம் பாத்தீங்கன்னா வரக்கூடிய மக்கள் வந்து ரொம்ப தூரத்துல இருந்து வருவீங்க. அங்க ஃப்ரெஷ்ஷா வரும்போது நீங்க ரிஜிஸ்டர் செய்யும் போது உங்களை எடுக்கக்கூடிய வரன் வீட்டார் வந்து ஐடி நம்பர் இருந்தால் மட்டுமே உங்களை அக்செப்ட் பண்ணுவாங்க. நீங்க வெறுமனே பேருனா எல்லாரும் இவர் கலந்து கொள்ள வந்திருக்காரு, இவர் எப்படி நம்ம டீடைல்ஸ் பேசணும்னு யோசிப்பாங்க. அதே போல இறுதியாக உட்கார்ந்து வரன் விவரங்களை ஒவ்வொரு பெற்றோரும் நேரடியாக உட்கார்ந்து பேசக்கூடிய வாய்ப்பும் எப்போனா நீங்க முன்பதிவு செய்தால் மட்டுமே. ஆகவே இந்த பொன்னான வாய்ப்பை பயன்படுத்தி உங்கள் குடும்பத்தில் ஒவ்வொருவரும் நிக்காஹ் நடைபெற உழைப்பு துவா நாங்க செய்கிறோம். அதுக்கு ஒத்துழைப்பு தாருங்கள் இன்ஷா அல்லாஹ். அதே போல உங்களுக்கு தெரிந்த எத்தனையோ நல்ல உள்ளங்கள் இருப்பாங்க, அவங்க எல்லாம் நிக்காஹ் நடைபெறாமல் ரொம்ப மன சோகத்திலையும் பொருளாதார செலவு செஞ்சிருப்பாங்க. அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. நமது பிட் நோட்டீஸ் ஒன்று அடிச்சிருக்கோம் இன்ஷா அல்லாஹ். உங்க பகுதிக்கு ஜும்மாவிலேயோ இல்லை ஏதோ வரும்போது அதை மற்ற மக்கள் கொடுங்க, அதை வேஸ்ட் பண்ண வேணாம். மற்றவங்களுக்கு இந்த நோட்டீஸை வாட்ஸ்அப்ல ஷேர் செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.